ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருத ஜெய்குரு பிரசுரா நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிற பிரசனை ஜோதிடர் இன்றைக்கி நம்ம மாசி மாத ராசி பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த மாசி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை இரவு ஒம்பது ஐம்பத்தி ஆறுக்கு மக நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது இந்த மாசி மாதம் வந்து உங்களுக்கு நல்ல மாதம் நிறைய நல்ல அனுகூலங்கள் தான் நடக்கப்போகுது கவலைப்பட வேண்டாம் பொதுவாகவே உங்களுடைய ராசியில் ராகு இருந்துட்டு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்தார் நான் அது இல்லைன்னு சொல்ல மாட்டேன் மன வருத்தங்கள் எதை தொட்டாலும் எரிச்சல் அடையக்கூடிய மனநிலை வாழ்க்கையே ஏண்டா அப்படிங்கக்கூடிய அந்த மனநிலைக்கெல்லாம் போற அளவுக்கு ராகு கண்டிப்பாக வைத்து செய்திருப்பார் அதுல எந்த டவுட்டுமே இல்லை எனக்கு ஆனாலும் இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாத மாதிரி குருவும் வக்ரத்துல இருந்தாரு செவ்வாயும் வக்ரத்துல இருந்தாரு ஆனா இந்த மாசம் செவ்வாயும் வக்ரநிவர்த்தி ஆயிட்டாரு அப்புறம் குருவும் வக்ரநிவர்த்தி ஆயிட்டாரு அது போக புதனும் அதாவது உங்களுக்கு பாதகத்தை கொடுக்கக்கூடிய புதன் நீச்சமாக போறாரு உங்களுடைய ராசியில சுக்கரன் உச்சத்தில் இருக்காரு இது இந்த மாசம் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு உண்டான செய்தியை தான் சொல்ல போறேன் சுக்கரன் உச்சத்தில் இருக்கும் போதே நல்ல சுகபோக வாழ்வு கண்டிப்பாக உண்டு ராகுவும் சேரும் போது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு பொதுவாகவே வந்து இவ்வளோ நாளா உங்களுக்கு கிடைக்காத சில விஷயங்கள்லாம் கிடைக்கும் ஆனா மிகப்பெரிய லெவல்ல இருக்கீங்க நீங்க ஒரு சோஷியல் மீடியா பர்சன் நீங்க ஒரு பொலிட்டீஷியன் அப்படின்னா பெண்கள் விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் சுக்கரன் வந்து உச்சமாகும் போது ராகு சேர்க்கும் போது சில நீச்சமான வேலைகளை செய்யறதுக்கு புதனும் கூட வரப்போறாரு அப்போ உங்களை மாட்டி விடுறதுக்கு சில விஷயங்கள் நடக்கும் அதனால கவனமாக இருங்க ஆனால் லைஃப் என்ஜாய் பண்றதுக்கு உண்டான மாசம் தான் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கு ஃபாரின் ட்ரிப்பு அதே மாதிரி திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் லாட்ரி புதையல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும் பன்னெண்டாம் இடத்துல சூரியனும் சனியும் புதனும் சேர்ந்துருக்காங்க அதாவது எந்த கிரகங்கள்லாம் மறையணுமோ அந்த கிரகங்கள்லாம் மறைஞ்சு எந்த கிரகங்கள்லாம் நல்லா இருக்கணுமோ அந்த கிரகங்கள்லாம் நல்லா இருக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது அதாவது இவ்வளோ நாளாக மனசை கசக்கி கசப்பான உணர்வுகளை கொடுத்துட்டு இருந்த ராகு கூட இப்போ சுக்கரனோட சேர்ந்துட்டாரு அதனால் உங்களுக்கு பெரிய லெவல்ல கஷ்டத்தையெல்லாம் கொடுக்க மாட்டார் அதாவது ரொம்ப க பாலைவனத்தில் நடந்து போயிட்டுருக்கீங்க ரொம்ப வெயிலாக இருக்குது ஒரே ஒரு மரம் அங்கே ஒரு நல்ல மரம் அதாவது ஒரு பேரிச்சம்பழம் மரம்னு வச்சுக்கலாமே அந்த இடத்துல நிழலும் இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்ற அந்த பேரிச்சம்பழமும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லும்ல அந்த மாதிரி இனிப்பு அது சாப்பிட்றதுக்கு ஃப்ரூட்டும் கிடைக்கும்ல அந்த மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது கஷ்டங்கள் இருந்தாலும் சரி ஒரு பக்கம் ஏளரசனி இன்னொரு பக்கம் ராகு கேது இதுகள்லாம் இருந்தாலும் இப்போ இலைப்பாடுறதுக்கு உண்டான டைமாக இருக்கனால என்ஜாய் பண்ணிக்கணும் தொழில் சூப்பராக டெவலப் ஆகும் ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு ரெண்டு குடையவரும் ஒன்பது குடையவரும் ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துல வக்ர நிவர்த்தி ஆகி பத்தாம் இடம் தொழிற்தானத்தை பார்க்குறாரு தொழிலில் நல்ல முன்னேற்றம் சாதிக்கக்கூடிய காலகட்டம் புதுசாக தொழில் தொடங்கலாம் புதுசாக நிறைய விஷயங்கள் செய்யலாம் ஏற்கனவே தொழில் தொடங்கி வச்சுருக்கீங்க இல்லையா அந்த தொழில் நல்லா கொண்டு போகிறது அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து வேறு ஃபாரினுக்கு ஃபிரான்சைசீஸ் போடுறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து உறுதியாக ஏற்படுத்தி கொடுத்துரும் தொழில்ஸ்தானம் நல்ல டெவலப்பிடாக இருக்குது ஆறாம் இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்குது அதனால் வந்து உத்தியோக ரீதியாக வந்து பாத்த வெளிநாடு வெளி மாநிலம் செல்வது ஒரு சிலருக்கு உத்தியோக ரீதியாக இடமாற்றம் அப்படிங்கிறது நீண்ட தூரமாக கொண்டு போய் போட்டுருவாங்க உங்களுக்கு அந்த இடத்துக்கு போகணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க இந்த இடத்துல போய் நம்ம வேலை பார்த்தா நல்ல ஏர்னிங்ஸு நம்மளுடைய டெவலப்மெண்ட்டு கிடைக்கும் அப்படின்னு இருப்பீங்க அது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும் மாதிரி உத்தியோக ரீதியாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு படிப்புக்காக ஒரு சிலர் வெளிமாநிலம் போகிறது வெளிநாடு போகிறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது தொழில் மூலியமாகவும் சரி உத்தியோக ரீதியாகவும் சரி நிரந்தர வருமானம் நல்ல லாபங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அமைப்பு இருக்குது பார்ட்னர் கிட்ட பிரச்சனையாகி பார்ட்னர்ஷிப் முறிகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி கடன் ரீதியாக இருக்க கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு முற்றுப்புள்ளி வரும் கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சால்வ் ஆகிறதுக்கு ஒரு நல்ல சோர்ஸ் பிறக்கிறது அது கிடைக்கிறது இது எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும் பேங்க்கில் லோன் கிடைக்கிறது ஒரு சிலருக்கு மானியத்தில் தள்ளுபடி ஆகிறது இந்த மாதிரி அதிர்ஷ்டமும் வரும் சுக்கிரன் உச்சமாக இருக்கனால உங்களுக்கு சுக்கரனும் குருவும் பரிவர்த்தனை ஆகிறதுனால மூணு கூடைய வரும் மூணு கூடைய சுக்கரனும் உங்களுடைய ராசியதிபதி குருவும் வந்து பரிவர்த்தனை ஆகிறதுனால ஒரு நல்ல முயற்சி ஆனால் அதுலேயே ஒரு மாற்றம் அந்த மாற்றம் உங்களோட வளர்ச்சிக்கு வாழ்க்கைக்கு இருந்து நல்ல முன்னேற்றத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் இது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து படிப்புல நல்ல ஆர்வம் புத்தி கூர்மை நல்ல தெளிவு மோட்டிவேஷன் செல்ஃபா மோட்டிவேட் பண்ணி படிக்கிறதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் உருவாகும் நல்ல ரேங்க் ஹோல்டரா வருவீங்க உயர்கல்வியில இருக்கவங்களுக்கு எல்லாம் நல்ல ரிசல்ட்டோட வெளியில வர்றது அதே மாதிரி கேம்பஸ்ல கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு அதே மாதிரி ஒரு சிலருக்குலாம் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதிருப்பீங்க சிவில் சர்வீஸ் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அந்த மாதிரியோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ना बैंक एग्जाम आरआरबी டெட்டு இந்த மாதிரி அதாவது டீச்சர்ஸ் இதுக்கு எழுதியிருக்கிறது இந்த மாதிரி எக்ஸாம்ஸில் எழுதியிருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே நல்ல ரிசல்ட்டுக்காக நீங்கள் கண்டிப்பாக வெயிட் பண்ணலாம் நல்ல ரிசல்ட்டு தானாக தேடி வரும் உங்களுக்கு லக்னத்துக்கு ஒன்பது குடையவர் நாலாம் இடத்துல போய் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு புதன் வந்து உங்களுக்கு நீச்சமாகும் போது பாதகாதிபதி இவ்வளோ நாளாக கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும் அந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகிறதுக்கு அமைப்புகள் இருக்கு நீச்சமாகும் போது என்னென்னா உங்களை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாத இருக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க ஏன் அப்படின்னா நீச்சமாயி நீச்ச பங்கம் ஆகுது இவ்வளோ நாளா மனைவி கிட்டே அவளது கணவன் கிட்டே வந்து வாக்குவாதங்கள் இருக்கும் அது எல்லாமே மாறிடும் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் உருவாகும் ஒரு சிலருக்கு திடீர்னு மேரேஜ் ஏழாம் இடத்து அதிபதி வந்து நீச்சமாகிறதுனால திடீர்னு லவ் மேரேஜ் ஆகிறது இந்த திடீர்னு வந்து ஏன்னா குருவோட சுக்கரனும் பரிவர்த்தனை ஆகிறதுனால இந்த திடீர் அமைப்பு திடீர்னு இப்போ லவ் மேரேஜுங்கிறது ரிஜிஸ்டர் மேரேஜ் ஏன்னா சுக்கரன் ராகு சேருது இல்லையா அதனால் திடீர்னு ரிஜிஸ்டர் மேரேஜ் க வீட்டை விட்டு வெளியில் வந்து மேரேஜ் பண்ணுற அமைப்பு சில பேர்த்துக்கு இருக்குது பேரண்ட்ஸை பார்த்து அதே மாதிரி காதல் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களில் வந்து சக்ஸஸ் ஆகும் அப்புறம் வந்து இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே புதன் நீச்சமாகுது மாசி மாதம் தான் இந்த காதலர் தினமெலாம் வருது அதெல்லாம் ஏமாந்துடாதீங்க இந்த புதன் வந்து நீச்சமாகிறனால உங்களுக்கு ஒர்த்தில்லாத பர்ஷன் தான் வருவாங்க தயவு செய்து அதெல்லாம் விட்ருங்க வாழ்க்கையில் காதல் மட்டும்தான் வாழ்க்கை கிடையாது வாழ்க்கையில் ஒரு பார்ட்டு ஆனால் எல்லாத்துக்குமே நம்மளை காதலிக்கிறவங்க ஒருத்தவங்க தேவை தான் அது புரியுது பட் ஆனால் உங்களுக்கானவங்க உங்களை விட்டு போகவே மாட்டாங்க இதில் தெளிவாக இருந்துக்குறங்க உங்களுக்கானவங்க உங்களை விட்டு எந்த சூழ்நிலையுமே போக மாட்டாங்க இதில் தெளிவாக இருந்துட்டிங்கனாலே பிரச்சனைகள் இல்லை ஏன் இவ்வளோ தூரம் அழுத்தி சொல்கிறேன்னா ஏழுக்குடையவர் புதன் நீச்சமாகி ராகுவோட சேர்ந்து சுக்கரனோடையும் சேருது இது வந்து என்னன்னா காதலுக்கு வந்து நல்ல காம்பினேஷன் இல்லை பொதுவாக புதன் ராகு ஏமாற்ற காதல் தான் லவ் பிரேக்கப் ஆகிறது காதல்கள் கிட்ட பிரச்சனை ஆகிறது வேலன்ஸ் டே அன்னைக்கு நீங்கள் போய் சொல்கிறது ஃபெயிலியராகி ஊற்றிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் தயவு செய்து அதில் வந்து பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணாதீங்க உங்களுக்கு நல்ல லைஃபு நல்ல கெரியர் டெவலப்மெண்ட்டு இது எல்லாமே இருக்குது இதில் முன்னே பண்ணுங்கள் பல பேர் உங்களை ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்களை தேடி வருவாங்க புகழோடியே உச்சிக்கு போகக்கூடிய காலகட்டம் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு வந்துடுது இப்போ இருந்தே முயற்சி பண்ணுங்கள் ஜென்மசனிங்கிறது பல விஷயங்களை சாதிக்கிறதுக்கு அதனால் நீங்கள் கவலை எல்லாம் உங்களுக்கு வாழ்க்கை அப்படிங்கிறது டெவலப் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்ட ஒன்று அதனால் பெரிய லெவலில் ஜெயிச்சிட முடியும் ஜெயிக்க முடியும் வெற்றி பெற முடியும் இதை நீங்கள் நம்புனிங்கனாலே முக்கால்வாசி பிரச்சனை உங்களுக்கு தீர்ந்து போச்சுன்னு அர்த்தம் அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் வெற்றி நீங்கள் இழந்த விஷயங்கள் எல்லாமே மீட்டு கொடுக்கக்கூடிய வருஷமாக தான் இருக்கும் எதை தொட்டாலுமே வெற்றி சக்ஸஸ் தான் உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் மக்களுடைய ஆதரவு கட்சியோட ஆதரவு இது எல்லாமே உங்களுக்கு தானாக கிடைச்சிரும் அதே மாதிரி அரசாங்களா துறையில் இருக்க ஒரு பொற்காலம் தான் நல்ல டெவலப்மெண்ட் ஒரு பதவி தானா வரும் அதாவது உங்களுக்கு சுக்கரன் ராகு வந்து உச்ச சுக்கரன் உச்சமாய் ராகுவோடு பரிவர்த்தனை எப்படி வேலை செய்யும்னா நீங்கள் லிஸ்ட்டில் இருக்க மாட்டீங்க உங்கள் பேரே இருக்காது ஆனால் உங்களுக்கு முன்னாடி இருக்கிறவர் ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் ஆகி போஸ்டிங் வேற பக்கம் போயிடுவார் அதே மாதிரி இன்னொருத்தர் இருக்கார் அப்படின்னா அவர் திடீர்னு இறந்துடுறது அதாவது லா அந்த டிக்கெ அந்த உங்களுக்கு ப்ரொமோஷன் லிஸ்ட்டில் உங்களுக்கு முன்னாடி ரெண்டு மூணு பேர் இருந்தாங்கன்னா அதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு கிடைக்கிறது தான் வந்து குருட்டு அதிர்ஷ்டம் சொல்லுவாங்கள்ல கேட் அதாவது அஷ்டமாதிபதி வந்து உங்களுடைய ராசியில் நீ உச்சமாகிறாரு பாதகாதிபதி வந்து நீச்சமாகிறாரு இது எப்படின்னா இந்த மாதிரி அதிர்ஷ்டமாக வேலை செய்யும் அதாவது ஒரு ஒருத்தர் இறந்து போகிறதுனால உங்களுக்கு கிடைக்கும் ஆனால் அது வந்து நீங்கள் என்ஜாய் பண்ண முடியாது பட் ஆனால் ப்ரொமோஷனுங்கிறது கிடைச்சிரும் நீங்கள் எதிர்பார்த்தது உங்களுக்கு நல்ல விஷயம் அந்த நல்ல விஷயம் கிடைக்கும் ஆனால் அது இன்னொருத்தவங்களுக்கு அது ஒரு கெட்ட விஷயமா இருக்கும்னு சொல்ல வரேன் இப்படி தான் இந்த ராஜயோகம்ங்கிறது வேலை செய்யும் நீச்ச பங்க ராஜயோகம் ஏதாவது ஒரு நீச்சமாயி அதுலேருந்து உங்களுக்கு ஒரு ராஜயோகம் இது இந்த மாதிரி வேலை செய்யும் உங்களுக்கு நல்ல அமைப்புகள் கிடைக்குது மீன ராசியை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றக்கூடிய காலகட்டம் தான் பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பர் ஆனால் கணவர்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்துக்கோங்க உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணவே மாட்டாங்க அதை புரிய வைக்கிறதுக்குள்ளும் நீங்கள் வந்து செத்து பிழைக்கணும் இந்த ஆள் கிட்டலாம் கொடுமை அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உங்களை கொண்டு வந்துடுவாங்க பட் ஆனால் புதன் நீச்சத்துலேருந்து வெளியில் வந்துட்டால் மாறிடும் அதனால் கவலைப்படாதீங்க கொஞ்சம் அனுசரணைங்கிறது ரொம்ப முக்கியம் ராகு உங்கள் ராசியில் இருக்கனால ரொம்ப மன கசப்பு அதாவது இதயத்தை குத்தி கிழிச்சு எடுத்துகிட்டு வர மாதிரி தான் இருக்கும் வேறு வழி கிடையாது பட் ஆனால் நீங்கள் எல்லாமே கஷ்டப்படுறது உங்கள் குடும்பங்களுக்காகவும் குழந்தைங்க மனசுல வச்சுக்கோங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி பொதுவாக பெண்களுக்கு நல்ல மாற்றம் ஆடை ஆபரண சேர்க்கை இது எல்லாமே உண்டு வீடு நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்காருங்க வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகும் தாய் வழி சொத்துக்கள் எல்லாம் தானே தேடி வர்றதும் தந்தை வழி சொத்துக்களும் இந்த காலகட்டத்துல தேடி வரும் கடன் ரீதியா இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே சால்வ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு யாருக்காவது கடன் ரீதியா இருக்க பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா முருகன் சராசர இயந்திரம் இதெல்லாமே தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும் இருக்கும் நல்ல ரிசல்ட்டை கொடுத்துட்டு வருது இதை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்